அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இறைத்தூதர் லூத் நபி அவர்கள் இன்றைக்கு ஜோர்டான் நாட்டில் இருக்கின்ற சத்தூம் என்கின்ற பகுதியில் வசித்து வந்தவர்கள். அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் ஓரினச் சேர்க்கையில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருந்தனர். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், மா சபககும் பிஹா மின் அஹதிம் மினல் ஆலமீன். அகிலத்து மக்களில் எந்த சமுதாயமும் இதற்கு முன்னர் இந்த மானக்கேடான செயலை செய்ததில்லை. அந்த பாவச் செயலை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் சத்தூம் என்கிற பகுதியை சார்ந்தவர்கள். அந்த பகுதி எங்கே இருக்கிறது என்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீன் என்கின்ற நாட்டின் எல்லையோர பகுதியில் கிட்டத்தட்ட எல்லையில் தான் அது இருக்கிறது. ஆனால் ஜோர்டான் நாட்டு எல்லைக்குள் இருக்கிறது. இறை தூதர் லூத்து நபி அவர்கள் அந்த மக்களை திருந்தச் சொல்லி எவ்வளவோ அறிவுரைகளை சொன்னார்கள். அதனால் இந்த பாவச் செயல் காரணமாக இறைவனுடைய முனிவுக்கும் கோபத்துக்கும் நீங்கள் ஆளாக நேரிடும் என்று அந்த மக்களை மிரட்டி கூட பார்த்தார்கள். ஆனால் அவர்களோ அதிலே இன்பம் கண்டு பெண்களை துறந்து ஆணுக்கு பெண்ணென்றும் பெண்ணுக்கு ஆணென்றும் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய படைப்பின் இயற்கையை நியதிக்கு புறம்பாக அவர்கள் நடந்து கொண்டார்கள். ஒரு கட்டத்தில் நீங்கள் ஏன் இந்த பாவச் செயலை இப்படி செய்கின்றீர்கள் என்று சொன்னபோது, நீர் யோகியம் என்றால் இந்த ஊரை விட்டு போ என்று இறை தூதர் லூத்து நபி அவர்களையே ஊரை விட்டு வெளியேற்ற முற்பட்டார்கள். இன்னஹும் உனாசும் யத்தஹரு, இவர்களெல்லாம் சுத்தமானவர்களாம், சுத்தமானவர்களுக்கு இந்த ஊரிலே என்ன வேலை என்று சொன்னார்கள். அதாவது அசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதை அவர்களுடைய உரிமை என்றும், அதற்கு எதிராக பேசுவதை உரிமைக்கு எதிர்குரல் என்றும் அவர்கள் சித்தரிக்க முற்பட்டு இறை தூதர் லூத் நபியை வெளியேற்ற முற்பட்டார்கள். அப்போதுதான் எல்லாம் வல்ல இறைவன் கூறினான், லூத் நபி அவர்களே, நீங்கள் கவலைப்படாதீர்கள்.
வருத்தப்படாதீர்கள். நீங்கள் எவ்வளவு அறிவுரைகளை சொல்ல முடியுமோ அவ்வளவு அறிவுரைகளை அந்த மக்களுக்கு சொல்லி முடித்து விட்டீர்கள். நீங்கள் எவ்வளவு முயன்று சொல்ல வேண்டுமோ அவ்வளவு முயற்சியையும் நீங்கள் அதிலே கொட்டி விட்டீர்கள். என்ன செய்வது? ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்காக இப்படி வருந்தி முடங்கி இருந்து விடுவதா? ஒன்று சொல்கிறேன், நீங்கள் கேளுங்கள். அனஸ்ரி பி இபாதி லைலா, இரவோடு இரவாக உங்களை நம்பி ஏற்றுக்கொண்டவர்களை அழைத்து கொண்டு ஊரை விட்டு நீங்கள் காலி செய்து போய்விடுங்கள். அந்த ஊரிலே இருக்க வேண்டாம். உம்முடைய புதல்விகளை, உம்முடைய பிள்ளைகளை அழைத்து கொண்டு, அவங்களுடைய பெண்களை அழைத்து கொண்டு நீங்கள் போய்விடுங்கள். அப்படி செல்கின்ற போது இறைவன் குறிப்பிடுகிறான், வல யல்தஃபித் மின்கும் அஹதுன் வம்லு ஹைசு துமரூன். 15வது அத்தியாயத்தின் 65வது வசனம். யாரும் நீங்கள் திரும்பி பார்க்க கூடாது. உங்களுக்கு எங்கே செல்ல வேண்டும் என்று நான் கட்டளையிட்டிருக்கின்றேனோ அந்த இடத்துக்கு நீங்கள் முன்னேறி போய்க்கொண்டே இருங்கள், திரும்பி பார்க்காதீர்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் ஒரு குறிப்பை அடிக்கோடிட்டு சொல்லி காட்டுகிறான். திரும்பி பார்க்காமல் செல்லுங்கள் என்று இறைவன் சொன்னதற்கு என்ன காரணம்? அங்கே அழுகுரல் கேட்கலாம், அபய குரல்கள் கேட்கலாம், காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று இறைவனின் தண்டனையிலே சிக்கி கொண்டவர்கள் அலறக்கூடும். இதிலே எதன் பக்கமும் உங்கள் கவனத்தை செலுத்தாமல் முன்னேறி போய்கொண்டே இருங்கள். வம்லு ஹைசு துமரூன், எங்கே செல்ல வேண்டும் என்று உங்களுக்கு கட்டளையிடப்பட்டுள்ளதோ அங்கே நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். அது எங்கே செல்ல வேண்டும் என்று இறைவன் கட்டளையிட்டான்? வாக்களிக்கப்பட்ட பாலஸ்தீன் என்கிற பூமிக்கு செல்ல வேண்டும் என்று இறைவன் கட்டளையிட்டான். திரும்பி பார்க்காதீர்கள். முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் வாழ்க்கையை பின்னோக்கி பார்க்கக்கூடாது என்பதுதான் இங்கே செய்தி. கடந்த காலங்கள் என்பவை மண்ணறை போன்றவை, இறந்து போனவர்களை புதைக்கின்ற புதைகுழி போன்றவை கடந்த காலம். யாரும் புதைகுழியை தோண்டி பார்ப்பதில்லை. நீங்கள் கடந்த காலத்தின் கைதிகளாக ஒருபோதும் இருக்காதீர்கள். கடந்த காலம் உங்களை கைது செய்து தன்னிடமேயே வைத்துக் கொள்ளும். நிகழ்காலத்துக்கு உங்களை வர விடாது. எனவே நடந்ததை எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருப்பவன் வாழ்க்கையிலே முன்னேறப் போவதில்லை. முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் அடித்து முன்னேறி போய்கொண்டே இருங்கள். நீ என்னை அவமானப்படுத்தினாய் அல்லவா, உனக்கு முன்னால் நான் வாழ்ந்து காட்டுகிறேன் பார் என்றெல்லாம் நீங்கள் சவால் விட்டு கொண்டு அதிலேயே உங்கள் மூளையை கைது செய்து வைத்து விடாதீர்கள். உங்களுக்கான உலகம் பெரியது. உங்கள் மூளை, உங்கள் சிந்தனை சுதந்திர காற்றை சுவாசிக்கட்டும். யாருக்கும் நீங்கள் முன்னேறி காட்ட வேண்டும் என்கிற தேவை உங்களுக்கு என்ன இருக்கிறது? நீங்கள் முன்னேறினால் என்ன, முன்னேறாமல் போனால் அவனுக்கு என்ன?
அவன் அவனுடைய வாழ்க்கையை வாழட்டும், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள். நான் உனக்கு முன்னால் வாழ்ந்து காட்டுவேன், யாருக்கு முன்னாலும் நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டாம். நீங்கள் வாழ்ந்தால் உங்களை எல்லோரும் அவர்களே வந்து பார்ப்பார்கள். நீங்கள் என்ன போய் காட்டுவது? படம் எடுத்தா காட்டப் போகிறீர்கள்? தேவையில்லை. எனவே நீங்கள் வாழ்க்கையிலே அடித்து முன்னேறி போய்கொண்டே இருங்கள். நன்மையை செய்வதற்கு முந்துங்கள், இறை வணக்கத்தில் முந்துங்கள், பணத்தை சேகரிப்பதில் முந்துங்கள், ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்வதில் முந்துங்கள். போட்டி பொறாமைகளற்ற ஒரு அற்புதமான இன்பமயமான வாழ்க்கையை உங்களை சுற்றி ஏற்படுத்திக் கொள்வதில் நீங்கள் பிறரை விட முன்னேறி நில்லுங்கள். இந்த உலகமே உங்களை உற்று கவனிக்கும். நீங்கள் போய் யாரிடத்திலும் உங்களை காட்ட வேண்டிய தேவை இல்லை. உன் ஆர்வத்தை, உங்களுடைய ஆர்வத்தை, உங்களுடைய செயல் துடிப்பை மதிக்க தெரியாத சுற்றுச்சூழலில் நீங்கள் ஒருபோதும் தங்கி நிற்காதீர்கள். அங்கிருந்து எப்படியாவது கிளம்ப பாருங்கள். உங்கள் ஆர்வத்துக்கு ஏற்ற இடத்தில், உங்கள் செயல் துடிப்புக்கு ஏற்ற இடத்தில் மட்டுமே நீங்கள் இருந்தால் தான் உங்களால் முன்னேற முடியும். உங்கள் வேகத்துக்கு ஈடு கொடுக்காத சோம்பேறிகள் மாத்திரம் உங்களை சுற்றி சுற்றி இருப்பார்களானால் காலப்போக்கில் நீங்களும் செயலிழந்து முடங்கி உங்கள் வாழ்க்கையின் எல்லையை சுருக்கிக் கொள்வீர்கள். எனவேதான் இறைவன் இறை தூதர் லூத்து நபி அவர்களிடத்திலே சொல்கிறான், நீங்கள் வம்லு ஹைசு துமரூன், உங்களுக்கு ஏவப்பட்ட இடத்துக்கு, நீங்கள் கட்டளையிடப்பட்ட இடத்துக்கு நீங்கள் போய்விடுங்கள். உங்களுக்கான ஊர் இது அல்ல. நீ லூத்து நபியை பார்த்து அங்கே உள்ள குற்றவாளிகள் என்ன சொன்னார்கள்? நீர் யோக்கியம் என்றால் யோக்கியனுக்கு இங்கே என்ன வேலை என்று கேட்டார்கள். யோக்கியனெல்லாம் வெளியிலே போ என்று சொன்னார்கள். அதே போல வாழ்க்கையில் சில சூழல்கள் உங்களை பார்த்து சொல்லக்கூடும், சுறுசுறுப்பானவனுக்கு இங்கே என்ன வேலை, ஒழுக்கமானவனுக்கு இங்கே என்ன வேலை, செயல் துடிப்பு மிக்கவனுக்கு இங்கே என்ன வேலை, புத்திசாலிக்கு இங்கே என்ன வேலை என்று உங்களை பார்த்து உங்கள் சுற்றுச்சூழல் கேட்குமானால், ஆமாம் ஆமாம், எனக்கு இங்கே வேலை இல்லை, நான் சுறுசுறுப்பானவன், நான் இதை விட்டு போகிறேன், நான் செயல் துடிப்பு மிக்கவன், எனக்கு இங்கே வேலை இல்லை, நான் இதை விட்டு போகிறேன் என்று உடனடியாக நீங்கள் அங்கிருந்து கிளம்பி விடுங்கள். ஏனென்றால் ஃபஇன்னல் முல்தஃபித லா யஸில், திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே இருப்பவன் இலக்கை அடைய மாட்டான். திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போனோம்னா இலக்கை எப்போது அடைவது? கடந்த கால சம்பவங்களில் உங்களை நீங்கள் கைது செய்து முடக்கி வைத்து விடாதீர்கள். நடந்தது நடந்து விட்டது, முடிந்தது முடிந்து விட்டது. நீங்கள் ஒருபோதும் காலச்சக்கரத்தை பின்னுக்கு சுழற்றுகின்ற ஆற்றல் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் மனிதனாய் பிறந்த யாருக்கும், ஏன் எந்த படைப்புக்கும் காலச்சக்கரத்தை பின்னுக்கு சுழற்றுகின்ற வலிமையோ ஆற்றலோ கிடையாது எனும்போது, கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை நீங்கள் இதயத்திலே ஏந்தி வைத்துக் கொண்டு அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பதில் என்ன பலன்?
உதறுங்கள், கிளம்புங்கள், முன்னேறுங்கள், திரும்பி பார்க்காதீர்கள். இலக்கை நோக்கி நீங்கள் ஏவப்பட்ட அம்பை போல வேகமாக போய்கொண்டே இருங்கள் என்பதுதான் இந்த 15வது அத்தியாயத்தின் 65வது வசனம் நமக்கு கற்றுத் தருகின்ற பாடம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.